பட்டு பாதிக்கப்பட்டு பணத்தை பிடுங்கின ஏபிஆருக்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் முன்வந்து பாதிக்கப்பட்ட பணத்தை திருப்பி தருவதற்காக இந்த கண்டன போராட்டம் ஏற்பாடு பண்ண ஏற்பாடு பண்ணியது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக கலந்து கொண்ட பொதுமக்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் இவ்வளவு நேரம் இருந்து பொறுமையை காத்து காவல்துறைக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட பணத்தை மீட்டு தருமாறு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
பொது மாவட்ட செயலாளர். மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இன்று நடைபெறும் ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு ஏ பி ஆர் நிறுவனத்தால் ஏமாற்றப்பட்ட பொதுமக்களின் சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு சுமந்தன் அவர்களின் முன்னிலையில் மாவட்ட செயலாளர் மணிகண்டன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மரியாதைக்குரிய சிரஞ்சீவி அவர்கள், தென் சென்னை மாவட்ட செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது இதோடு முடிந்து விடாது என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு உரிய இழப்பீடு கிடைக்கும் வரை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெறும் என்பதையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முறை இது ஆர்ப்பாட்டமாக இருக்காது என்பதை ஏ பி ஆர் நிறுவனத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
அவரு ஒரு நாற்பது நாள் டைம் சொல்லி மறுபடியும் பணத்தை வாங்கதான் கேள்விப்பட்டேன் நான். அதனால மறுபடியும் பணத்தை குடுத்து ஏமாறாதீங்க. பெ- பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். ஆர்ப்பாட்டம்.